குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்று குண்டலகேசி. அதில் அமைந்துள்ள 13வது பாடல் புன்புலால் யாக்கை. உறுப்புகள் தாம் உடன் கூடி ஒன்றாய் இருந்த பெரும் பை மறைப்பில் விழைவிற்கு சார்வாய் மயங்குவதேல் இவ்வுறுப்பு குரைத்தன போல் அழுகி குறைந்து குறைந்து சொரிய வெறுப்பில் கிடந்த பொழுதின் வேண்டப்படுவதும் உண்டோ. பெரும் பை அப்படின்னா உடம்பு, விழைவு அப்படின்னா விருப்பம், சார்வாய் அப்படின்னா ஏற்றதாய். மனித உடம்பானது கண், காது, மூக்கு, வாய், கை, கால் என பல உறுப்புகளை ஒன்றாய் சேர்த்து எலும்பும் நரம்பும் கூட்டி இரத்தமும் சதையும் சேர்த்து தோலால் மூடிய மறைத்து வைத்த பை ஆகும். கண்டவர் மயங்குவதற்கு ஏதுவாய் உள்ள இந்த உடல் உறுப்புகள் உடலை விட்டு அறுபட்டாலும் அல்லது உயிர் போய் உடல் வெறும் சடலம் ஆனாலும் அழுகி சிதைந்து விடுகிற போது இந்த உறுப்புகளின் பீடும் பெருமையும் போய் வெறுத்தொதுக்கும் நிலைக்கு உள்ளாகும். இப்படி வெறுக்கத்தக்கதான இந்த உடம்பை விரும்பலாமா? வெறுக்க வேண்டும்.